ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். முக்கியமாக தென் சென்னையில் இளைஞரணி சார்பாக நடத்தப்பட்ட ஸ்விட்ச் பாரத் அப்படிங்கிற திட்டத்தின் மூலம் அம்பேத்கர் சிலையை கீழே வந்து ஒரு தேசிய கொடியெல்லாம் வைத்து சுதந்திர தினத்தை முன்னிட்டு சுத்தம் செய்யும் நோக்கில் அங்கே உள்ள இளைஞரணி நிர்வாகிகள் இளைஞரணி தலைவர் தலைமையில் அங்கே வந்து சுத்தம் செய்ய போயிருக்காங்க. முறையாக அனுமதி பெற்று அங்கே போயிருக்காங்க. ஆனால் அங்கே மிகப்பெரிய பேரிகார்டெலாம் வச்சு நீங்களாம் யாரும் இது போல் பண்ண வரக்கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்தி அவர்களை அங்கே சுத்தம் செய்ய விடாமல், தேசிய கொடியை அங்கே வந்து வைக்க விடாமல் அவர்களை தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பப்பட்டிருக்காங்க. தற்போது அந்த பாஜக பெண் நிர்வாகி, அந்த கூட்டத்தில் உள்ள பாஜக பெண் நிர்வாகி பேசும் வீடியோ இணையதளத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோ நீங்களே பாருங்க.
தமிழக முதலமைச்சர் வந்து பதவியேற்கும் போது சொன்னார், எனக்கு ஓட்டு போடாதவங்களும் சேர்ந்து ஃபீல் பண்ணுவாங்க, எதுக்காகனா அப்படி ஒரு ஆட்சியை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி. ஓட்டு போட்டவங்களே எதுக்குடா ஓட்டு போட்டோன்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களாம் எப்போ வீட்டுக்கு போவீங்கன்னு பாருங்க. தெருவில் கஞ்சா விற்கலாம், கள்ளசாராயம் விற்கலாம், ஆனால் பாஜக இளைஞரணி எந்த நிகழ்ச்சியும் பண்ணிடக்கூடாது. அதுக்கு உடனே காவல்துறை தடுப்பு போட்டுருவாங்க. கஞ்சா விற்கிறோமா இல்லை கள்ளச்சாராயம் விற்கிறோமா? அம்பேத்கர் சிலையை என்னோட தேசிய கொடி பிடிச்சி சுத்தம் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்குது. பாரத பிரதமர் அவர்கள் வந்து சுவிட்ச் பாரத் கொண்டு வந்த திட்டத்தை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நேற்று காலையிலேயே தென் சென்னை மாவட்டத்தோட இளைஞரணி சூரியகுமார் அவர்கள் வந்து கார்பரேஷன் லெட்டர் கொடுத்துருக்காங்க, காவல்துறை லெட்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் நைட்டு 10 மணிக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இது காங்கிரஸும் திமுகவும் செஞ்சால் நீங்கள் உடனே அனுமதி கொடுப்பீங்க. பாஜக இளைஞரினா உடனே வந்து அனுமதி மறுக்கப்படுகிறது. நம்ம எந்த நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம்? இது ஜனநாயக நாடு. என்னோட அம்பேத்கருக்கு என்னோட தேசிய கொடி பிடிச்சி அங்கே நிற்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை கிடையாது. இதற்கு வந்து பாடி கார்டை போட்டு போலீஸ் வந்து உள்ளே வந்தால் அரெஸ்ட் பண்ணுவோம். எதுக்கு அரெஸ்ட் பண்ணுவீங்க? நாங்கள் என்ன தப்பு பண்ணோம்? பாரதிய ஜனதா நிர்வாகி ஒரு ட்வீட் போட்டால் உடனே கைது, ஒரு விமர்சனம் கொடுத்தா உடனடியாக கைது. இப்போ சுவிட்ச் பாரத்துக்கும் கைதுன்ற நிலைமைக்கு வந்திருக்கீங்க. 133வது வார்டை பாஜக வசமாக்கி கொடுத்துறாதீங்க.